வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி ஒரு ரொம்ப சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. செய்யறது ரொம்பவே சுலபம். ரொம்ப குறைவான பொருளை வச்சு 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அரைக்கப்பளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசியை சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கணும். இது நல்லா அரிசி பொரிஞ்சு வரணும், அதே சமயம் செவந்திருக்கணும், கருகாமல் வறுத்துக்குங்க. இந்த அரிசி கூட இன்னும் சில பொருட்களை சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அரிசி நல்லா வறுப்பட்டுருச்சு, அரிசி நல்லா பொரிஞ்சிருக்குது. இப்போ நம்ம இதை பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்து திரும்பவும் வாணல் அடுப்பில் வச்சு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கப்பு அரிசி எடுத்துருக்கோம், அரைக்கப்பு தேங்காய் துருவலை சேர்த்து இப்போ நல்லா வறுத்துக்கலாம். இந்த தேங்காயோட ஈரப்பதம் போய் நல்லா ட்ரை ஆகிற மாதிரி வறுத்துக்குங்க. கருகாமல் பார்த்து வறுத்துக்குங்க. அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. இப்போ தேங்காய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு, இதோட ஈரப்பதமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம 1/4 கப் அளவுக்கு பாதாமை சேர்த்து வறுத்துக்கலாம். இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிட்டால் போதும், ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை. நீங்கள் பாதாம் இல்லைன்னா முந்திரி கூட சேர்த்துக்கலாம். நான் பாதாம் சேர்க்குறேன். இப்போ போதும், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சிருக்கிற இந்த வறுத்த அரிசி கூட 3 ஏலக்காய், வறுத்த பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பொடிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வந்துருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வறுத்த தேங்காய் துருளை சேர்த்துக்கலாம். இது கூட அரைக்கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது வெல்லத்தை துருவி சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்தாச்சு. இல்லை 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. இதை லைட்டாக இந்த மாதிரி சூடு பண்ணி இந்த மாவில் சேர்த்துக்குங்க. இந்த மிதமான சூடில் இருக்கணும் இந்த நெய். உங்களுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு இந்த உருண்டை பிடிக்க வர மாதிரி அந்த பக்குவத்துக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஆனால் நெய் கொஞ்சம் சூடில் இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கையால் கலந்து விட்டுக்குங்க.
இப்போ நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக நல்லா அழுத்தி பிடிச்சிக்கங்க. இது வந்து நீங்கள் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு டெய்லி ஒரு உருண்டை வச்சு கொடுத்தா போதும், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்க எல்லாருமே இதை ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டா கூட போதும், ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சுலபம் இது செய்கிறது. இப்போ எல்லா உருண்டையும் இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஃபெஸ்டிவல் டைமில் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.